சங்கீதம் இருபத்தி ஒன்பது, தாவீதின் சங்கீதம். இந்த சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தர் இயற்கையின் மீது ஆளுகையுள்ள ஒரு தேவன், இயற்கையின் மேலே அதிகாரம் உள்ள ஒரு தேவன்றதை இந்த சங்கீதம் நமக்கு சொல்லுது. முதல் வசனம் பார்த்தீங்கன்னா, பலவான்களின் புத்திரரே கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். பலவான்கள் அப்படின்னா ஒரு மொழிபெயர்ப்பில் தேவதூதர்களை குறிக்குது. இன்னொரு மொழிபெயர்ப்பில் பார்த்தீங்கன்னா பூமியில் உள்ள பராக்கிரமசாலிகளை குறிக்குது. அதான் பலவான்கள் அப்படின்னு குறிக்குது. கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையும் செலுத்துங்கள். அந்த ரெண்டு வசனத்திலே பாருங்கள், செலுத்துங்கள் செலுத்துங்கள்னு மூணு தடவை வல்லமையும் மகிமையும் செலுத்துங்கள் மூன்று தடவை வந்திருக்கு. மகிமை செலுத்துங்கள்னா நாம் ஒரு காரியத்தில் உயர்த்தப்படுறோம், கர்த்தரிடத்திலிருந்து ஒரு நன்மையை பெற்றுக்கொள்கிறோம், கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த மகிமையை நம்ம கர்த்தருக்கு தான் செலுத்தணும். இந்த காரியம் என்னால் தான் வந்துச்சு, எனக்கு அவங்க உதவி செஞ்சாங்க, இதனால தான் நான் இதில் ஜெயித்தேன், நான் நல்லா படிச்சிருக்கேன், இதனால தான் இந்த காரியம் எனக்கு நடந்துச்சு, நான் நிறைய பணம் இருக்குது, எனக்கு பெரிய பெரிய ஆளெல்லாம் தெரியும், இதனால தான் எனக்கு இந்த காரியம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி நம்மை நமக்கு கிடைச்ச அந்த நன்மையை நம்ம பெருமை பாராட்டாமல் கர்த்தர் தான் எனக்கு செஞ்சார், அவர் நினைக்காம ஒன்றுமே நான் நம்மளால் செய்ய முடியாது, எனக்கு இதை கர்த்தர் செய்தார், அதனால இந்த மேன்மை எனக்கு கிடைச்சிச்சு. இப்போ ஒரு ஊழியக்காரங்க கூட ப்ரேயர் பண்ணுறாங்க, அவங்க ப்ரேயர் பண்ணும்போது ஒரு வல்லமையான காரியம் வெளிப்பட்டுச்சுன்னா உடனே முட்டி போட்டு, சாமி என்கிட்ட ஒன்றும் இல்லை, எனக்கு நீங்கள் கொடுத்த வரத்தின்படி நான் அவங்களுக்கு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த மேன்மையை நம்ம என்னென்ன நன்மை கிடைக்குதோ அந்த மேன்மையை ஃபுல்லாக கர்த்தருக்கு தான் நம்ம என்ன செய்யணும், செலுத்தணும். நம்ம இண்டிவிஜுவலாக நமக்கு எந்த திறமையுமே கிடையாது. அப்போ நம் தனிப்பட்ட நம்மளுடைய வாழ்க்கையில் வர ஒவ்வொரு ஆசீர்வாதமும் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு கிடைக்குது. அதனால தான் மகிமையும் வல்லமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துங்க, அவருக்கு மட்டும்தான் செலுத்தணும் மகிமையை அப்படின்னு சொல்லு. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பரிசுத்த அலங்காரம், நம்ம நல்லா காலைல எந்திரிச்சு குளித்து கோயிலுக்கு போனால் அதுக்கு தனியாக குளித்து அதுக்கு தனியாக ஒரு ட்ரெஸ் போட்டு நல்லா மேக்கப் பண்ணி அழகாக வரோம். ஆனால் தேவன் ஆலயத்தில் நம்மிடம் எதிர்பார்ப்பது பரிசுத்த அலங்காரம். இப்போ சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே அப்படின்னு பாடணும்ல, அப்போ ஒரு பரிசுத்தர். அதனால் அவர் நம்மும் எப்படி இருக்குன்னு நினைக்கிறாரு, பரிசுத்தராக இருக்க வேணும்னு நினைக்கிறார். லேவியராகமம் இருபது இருபத்தாறில் பாருங்க, கர்த்தராகிய நான் பரிசுத்தராக இருக்கிறபடியால் நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாக இருப்பீர்களாக அப்படின்னு பைபிளில் சொல்லியிருக்கு. ஆகவே நம்ம என்ன செய்யணும், பரிசுத்த அலங்காரத்தோட மனசில் என்ன இருக்கணும், பரிசுத்தம் இருக்கணும். அந்த அலங்கா அதான் அலங்காரம். அந்த அலங்காரத்தோடு தான் நம்ம ஆலயத்திற்கு வரணும். எப்போ என்ன பரிசுத்தம்? நம் கண்களில் பரிசுத்தம், நம் உதடுகளில் பரிசுத்தம், நம்முடைய இருதயத்தில் பரிசுத்தம், நம்முடைய நடக்கையில் பரிசுத்தம், நம்முடைய செய்கையில் பரிசுத்தம், நம்முடைய சிந்தனையில் பரிசுத்தம், நம்முடைய யோசனை, நம்ம எந்திரிச்சதுலேருந்து நம்ம என்னென்னலாம் பண்ணுறோமோ அத்தனை காரியமும் பரிசுத்த அலங்காரத்தோடு நம்ம ஆலயத்துக்கு வரும்போது அத்தனையும் எப்படி இருக்கணும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஆலயத்தில் தேவன் நம்மள்ட்ட எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான். உங்கள் காணிக்கையோ உங்களையோ பாட்டையோ எதுவுமே இல்லை, பரிசுத்தமாக நீங்கள் ஆலயத்துக்கு வரணுங்கிறது தான் ஆண்டவர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறார். மூணாம் வசனத்துலேருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் இயற்கையின் மீது ஆளுகை உள்ளவரான கர்த்தர். இயற்கை மீது அவருக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது. கர்த்தருடைய சத்தம் என்ன செய்யும்? கர்த்தருடைய சத்தம் அங்கே கேட்குது, இங்கே கேட்குது, வனாந்தரத்தில் கேட்குது, கேதுரு மரத்தை உடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ கர்த்தருடைய சத்தம் என்ன செய்யும்? சத்தம்ன்றது என்னன்னா வார்த்தை. சத்தம் என்றது வார்த்தை. முதல்ல பார்த்தீங்களா ஆதியாகமம் ஒன்று மூணுல ஒரே வார்த்தை தான், வெளிச்சம் உண்டாகுதுன்னு ஒரு வார்த்தை தான். வார்த்தையாலேயே என்ன செஞ்சிட்டாரு? உலகத்தையே என்ன செஞ்சிட்டார்? படைச்சிட்டார் இல்லை? அப்போ அந்த கர்த்தருடைய சத்தத்திற்கு எல்லா வல்லமையும் உண்டு. கர்த்தருடைய சத்தம் என்ன பண்ணா தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது. கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. ஒரு பாட்டு கூட இருக்கு, கர்த்தரின் சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தரின் சத்தம் மகத்துவம் உள்ளது, திரண்ட தண்ணீர் மேல் ஜலப்பிரவாகமே கர்த்தரே முழங்குகிறார்னு ஒரு பாட்டு கூட இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லா சங்கீதத்திலையும் நிறைய பாட்டு எழுதியிருக்காங்க. அப்ப கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது, கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது. அப்ப அந்த கேதுரு மரங்களை முறிக்கிறதுன்னா, கேதுருவை பத்தி முன்னாடியே ஒரு தடவை நான் சொல்லியிருக்கேன். கேதுரு மரம் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. இப்போ ஏன் கேதுரு மரங்களை முறிக்கிறதுன்னு சொல்றாங்கன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவர் இருக்காரு, குடும்பத்தில் ஒரு பிள்ளைங்க இருக்கு, கேதுரு மரம் போல ஸ்ட்ராங்கான பாவ பழக்கம், அவங்கள மாற்றவே முடியாது. இந்த புடிவாதம், சில கணவன் மனைவி பாரு புடிவாதம், பிரச்சனை, எது செஞ்சாலும் குற்றம், இப்படி ஏன் செஞ்ச, அப்படி ஏன் செஞ்ச, இப்படி நடந்துருச்சு, இப்படி நடந்துருச்சு. சில பிள்ளைகள் நமக்கு கீழ்ப்படியாம பிள்ளைங்க, அது நமக்கு மனசு பாரம். அப்ப கேதுரு மரங்களை போன்ற அப்படியே ரொம்ப உரமா ஸ்ட்ராங்கா இருக்கிற தீமை செய்கிற பிள்ளைங்க கணவன் நம்மள்ட்ட இருந்தா கூட அதை கூட கர்த்தர் என்ன செஞ்சிடறாரு? முறிச்சிடுறாரு. அதான் கேதுரு மரங்கள் போன்ற பிரச்சனை நம்ம வாழ்க்கையில இருந்தா கூட அதை கூட என்ன செய்யறாரு? கர்த்தருடைய சத்தம் அவைகளை முறித்துருது. எப்படி இதெல்லாம் செய்யும்? கர்த்தருடைய சத்தம் எப்படி இதெல்லாம் செய்யும்? ஒரு வாலிபன் இருந்திருக்கான். அவன் டெய்லி காலைல எந்திரிச்சோன்னு யோசிக்கிறான், உன்னை என் உள்ளங்கையில் வரைஞ்சிருக்கேன், உன்னை என் உள்ளங்கையில் வரைஞ்சிருக்கேன்னு சாமி சொல்கிறாரே ஜீசஸ், எப்படி இந்த தினோண்டு உள்ளங்கையில் கோடா கோடி மக்கள், உலகத்தில் உள்ள அத்தனை மக்களையும் எப்படி இந்த உள்ளங்கையில் வரைஞ்சிருப்பாரு? இது உண்மையாக இருக்குமா? இது பொய்யா இருக்குமா? பேரை கூட குட்டி குட்டியாக இனிஷியல் எழுதினா கூட இந்த கை என்ன செய்யாது? பத்தாதே. எப்படி உள்ளங்கையில் வரைஞ்சிருக்க, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நீ எப்படி சாமி சொன்னாருன்னு இவன் படுத்து யோசிச்சுட்டே இருக்கான். இவனுக்கு தினம் அந்த பிரச்சனை மனசில் ஓடிக்கிட்டே இருக்கு, உள்ளங்கையில் வரைஞ்சிருக்கேன்னு சொல்கிறாரு, உள்ளங்கையில் வரைஞ்சிருக்கு. ஒரு நாள் அவன் தன்னோட மொபைல் ஃபோனை எடுத்து பார்த்துக்கிட்டே படுத்திருந்திருக்கான். அப்போ கர்த்தர் அவனுக்கு உணர்த்திருக்காரு, ஒரு சின்ன மொபைல் ஃபோனில் உலகத்தையே நீ என்ன செய்கிற பார்த்துடுறீல, எந்த மூலையில் என்ன பிரச்சனை என்ன சந்தேகம் எதுனாலும் தட்டி கூகுளில் தட்டினா அத்தனையும் வந்துடுது. ஒரு சின்ன மொபைல் ஃபோன் உண்டாக்குனார் கர்த்தர், அதுலேருந்து எல்லாத்தையுமே பார்த்துறியா? அப்படி நான் அப்போ உன்னோட என்னோட உள்ளங்கையில் உன்னை வரையிறது அடி அதிக கடினமா அப்படின்னு சொல்லி அவர் கர்த்தர் அவனுக்கு உணர்த்தியிருக்கார். அப்போ அவன் யோசிக்கிறான், சாமி நான் உங்கள் மேலே சந்தேகப்பட்டுட்டேன், நீங்கள் ஒரு சின்ன காரியத்தில் எனக்கு எவ்வளோ ஒரு வெளிப்பாடை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி, அப்போ உள்ளங்கையில் நம்ம எல்லாரையும் வரைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அவன் நம்புகிறான்.
அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்று அதையெல்லாம் முறியடித்து கர்த்தருடைய சத்தம் எல்லாத்தையுமே கர்த்தருடைய சத்தம் முறியடிக்கிறது. அப்புறம் எல்லாத்தையும் முறியடித்து கன்று குட்டிகளைப் போலவும் காண்டாமிருக குட்டிகளையும் போல துள்ள பண்ணுகிறார். சந்தோஷமாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுன்னா சந்தோஷமாக துள்ள பண்ணுகிறார். கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும், வனாந்திரத்தை அதிர பண்ணும். வனாந்திரம் போல நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை, வனாந்திரமும் செழிப்பாகிறதுக்கு கர்த்தருடைய சத்தம் நமக்கு தேவை. கர்த்தருடைய சத்தம் இருந்தால் தான் வனாந்திரமும் வயல் நிலமாக மாறும். அப்புறம் வ வனாந்திரமும் அதிர பண்ணும். கர்த்தருடைய சத்தம் பெண் மான்களை ஈனும்படி செய்யும். பெண் மான்கள் மான்கள் வந்து குட்டி போடுறதுக்கு கர்த்தருடைய சத்தம் உதவி செய்யுதுன்னா அதே மாதிரி தான் பாருங்கள், குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லையோ பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகளுக்கு புத்திர சந்தானத்தை தரும்படி கர்த்தருடைய சத்தம் எப்பயுமே நம்ம கேட்கணும். கேட்கும்போது கர்த்தர் அவர்களுக்கு புத்திர பாக்கியத்தை, பெண்மான்களை ஈனும்படி செய்கிற கர்த்தர் பிள்ளை இல்லாத பிள்ளைகளுக்கு புத்திர பாக்கியத்தை அரு அருள்வதற்கு அவருடைய சத்தம் நமக்கு உதவியாக இருக்கிறது. தாவீது சொல்கிறாரு, நான் இஸ்ரவேலுக்கு மட்டும்தான் ராஜா, ஆனால் கர்த்தர் அண்ட சராசரங்கள் படைத்த அத்தனைக்கும் ராஜாவாக கர்த்தர் இருக்கிறார். அப்போ கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலனும் சமாதானமும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பார். அப்போ கர்த்தாவே, உம்முடைய சத்தத்தை என் வாழ்க்கையில் கேட்கும்படி நீர் எனக்கு உதவி செய்யணும். என் வாழ்க்கையில் கேட்கணும், என் குடும்பத்தில் கேட்கணும். உம்முடைய சத்தம் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தொனிக்கட்டும், என் சபையிலே கேட்கட்டும், என் ஊரிலே, என் தேசத்திலே, என் சிந்தனையிலே, இப்படி எல்லா இடத்துலையுமே கர்த்தருடைய சத்தம் கே கேட்க நம்முடைய இருதயத்தில் கர்த்தருக்கு இடம் கொடுத்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டு பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ள அவர் நமக்கு பலன், சமாதானம், ஆசீர்வாதம் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.